ஹாய், இது பாருங்கள், இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதே எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க.
வீடியோ கட்.
புழிஞ்சு விட்டு குங்குமம் ஒரு ஸ்பூனை போட்டு இப்படி நல்லா கலக்கிக்கோங்க. நானும் யூடியூப்பில் தாங்க பார்த்தேன். பிள்ளைங்க மருதாணி வைக்க சொன்னாங்க. சளி பிடிச்சிருந்துச்சிங்களா, சரி இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு செஞ்சேன். இந்த மாதிரி கையில் குழச்சி விட்டு கைக்கு வைக்க போகிறோம். மருதாணி தழை அரைச்சி வச்சோம்னாக்கா இப்போ சளி பிடிச்சிருக்கிறதுக்கு அதுக்கும் ரொம்ப இதாக இருக்குங்க. அதனால் இப்படி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கு. நாங்களும் யூடியூப்பில் தாங்க பார்த்தோம். இந்த மாதிரி வச்சாச்சுங்க. அடுத்தது காலுக்கு வைக்கிறோங்க. இங்கே பாருங்கள், காலுக்கும் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்படி செவந்து இருக்குது என்னங்கிறத நம்ம கால் கழுவுன வாட்டி பார்த்துக்கலாம். சும்மா நாங்களும் இப்போ தாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். நீங்களும் பாருங்கள்.
நாங்கள் பார்த்து சொல்கிறோம், அப்புறம் பாருங்கள்.
குங்குமம் ஒரு ஸ்பூன் குங்குமம், ஒரு அரை எலுமிச்சம்பழம், இது ரெண்டையும் நல்லா கலக்கி, நாங்களும் யூடியூப்பில் பார்த்தது தாங்க, நல்லா கலக்கி விட்டு இப்படி வைக்கணும். உடனே நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா மருதாணி தலையை தொலைவிட்டுருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கழுவு நாட்டி பாருங்கள் கை, இது கால் பாருங்கள். இது அவசரமாக எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா ஒரு ஸ்பூன் குங்குமம் இருந்தால் போதும், அரை எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும். நாங்கள் ட்ரை பண்ணோம், எங்களுக்கு நல்லா வந்திருக்கு. நீங்களும் பாருங்கள்.